மௌனம் பேசியதே சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவா அவங்க அம்மா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா நான் சொன்னதை கேட்டு உங்களுக்கு கோவமே வரலையான்னு கேட்குறாங்க. அது எப்படிப்பா கோவம் வரும்?
என்ன
என்னோட மகன் எனக்கு எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், அவன் நினச்சதெல்லாம் நடக்கணும், அதான்ப்பா எனக்கு வேணுங்கிறாங்க. அம்மா நான் யாருக்குமே பிடிக்காத விஷயத்த செஞ்சிருக்கேன், அதனால உங்களுக்கு கோவமே வரலைன்னு நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்குதுங்கிறாங்க.
இங்க
பாருப்பா, எல்லாரும் உன் மேலே கோவமா இருக்காங்கன்னா அது இன்னும் கொஞ்ச நாளையில சரியா போயிடும். உன்னோட வாழ்க்கையை நீ தான்ப்பா வாழ போற. பிடிக்காத பொண்ணோட வாழ்க்கை பூரா கஷ்டப்படுறத விட பிடிச்ச பொண்ணோட கொஞ்சம் கஷ்டப்பட்டா கூட போதும்ப்பாங்கிறாங்க.
அம்மா
எனக்கு நீங்க சொல்றதை நினைக்கும் போது என்ன சொல்றதுன்னே தெரியல. சூப்பர்மா, உங்களுக்கு பிடிக்காதோன்னு நான் நினைச்சேங்கிறாங்க. என்னடா இது, எனக்கு பிடிச்ச மருமகளை தான் நீ தேடி பிடிச்சு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றாங்க. அப்படின்னா உங்க மருமக உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறாங்க சிவா. ஆமாண்டா, மருமகளை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குதுங்கிறாங்க.
என்னோட
அப்படின்னா இப்படி ஒரு அம்மா கிடைச்சதுக்கு மற்றவங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பா வயிறு எறிவாங்கன்னு சொல்றாங்க. என்னம்மா இது, ஏதோ கருகுன மாதிரி வாசம் வருதுங்கிறாங்க சிவா.
அம்மாவும்
மகனும் திரும்பி பார்க்குறாங்க. ஐயோ, அவங்க அப்பா சட்டை தேய்க்கிறதுக்கு வச்சியே என்ன அயன் பாக்ஸால சர்ட்டு வெந்து போச்சு பாருங்கிறாங்க. அம்மா சண்டேனாவே கிழிஞ்ச சட்டையை பார்த்துருக்கேன், இப்போ இந்த கிழிஞ்ச சட்டையால பெரிய சண்டையே வரப்போதே, இப்போ என்னம்மா பண்றதுங்கிறாங்க சிவா. அச்சோச்சோ, டேய் சிவா என்னடா இப்படி பண்ணி போட்ட, போச்சுடா போச்சு. இந்த மனுஷன் பார்த்தாருன்னா வீடே என்னாக போகுதோ தெரியலையே. சர்ட்டை தூக்கி அப்படியே கிழிஞ்ச பாகத்தை பார்க்குறாங்க. அந்த ஓட்ட வழியே அவங்க அப்பா வர்றதை கண்டுட்டாங்க. அச்சோச்சோ, நேரடியாகவே வந்துட்டாரே, என்ன நடக்க போதோ தெரியலையே. வந்ததும் ஏன் உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா ஒழுங்கா செய்ய மாட்டியா, சட்டையை பார்த்து தேய்க்கிறத விட அப்படி என்ன உனக்கு வெட்டி பேச்சு வேண்டி கிடக்குதுன்னு திட்டுறாங்க.
துளசி
அங்கே வராங்க. அம்மாவை திட்டாதீங்க, நான் தான் அம்மா கிட்ட அயன் பண்றேன்னு வாங்கி இப்படி பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. ஏய் உனக்கு வர வர கொழுப்பு ஏறி போச்சு, உன்கிட்ட ஒரு வேலையை சொன்னா அதை கண்டவங்க கிட்ட கொடுத்து செய்ய சொல்லுவியா அப்படின்னு திட்டுறாங்க. இல்லைங்க அது வந்து அப்படின்னு சமாளிக்க பாக்குறாங்க. இங்க பாரு, இவ எப்ப இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலோ நேரமும் சரியில்லை, இங்க நடக்கிறது எதுவுமே சரியில்லை, ச்சே போங்க எல்லாரும் அப்படின்ட்டு போறாங்க.
நேரம் ஜனனி
நீ எதுக்காக எங்களுக்காக திட்டு வாங்கினேன்னு கேக்குறாங்க. அத்தை நீங்க தான் செஞ்சீங்கன்னு தெரிஞ்சா நாள் பூரா திட்டிக்கிட்டே இருப்பாங்க, நான் தான் செஞ்சேன்னு சொன்னா கொஞ்ச நேரத்துல திட்டுனதும் போயிட்டாங்க பாருங்க.
நான் அம்மா நான்
ஒன்னு சொல்லட்டுமா, உங்களுக்காக ஜனனியும் ஜனனிக்காக நீங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி விட்டு கொடுக்கறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க சிவா. குடும்பம்னா அப்படிதான்ப்பா இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறதுனால யாரும் எதுக்காகவும் குறைஞ்சு போயிட போறது இல்ல. ஜனனி எனக்கு மருமக மட்டும் இல்ல மகளும் கூடங்கிறாங்க. அம்மா எத்தனை வீட்டுல இந்த மாதிரி மருமகளை மகளா பாக்குறாங்க, ஆனா நான் ஜனனியை கரெக்டா தான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படித்தானம்மா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா. சிவாவும் அவங்க அம்மாவும் போயிடுறாங்க. துளசி யோசிக்கிறாங்க, ஐயோ கடவுளே ஏன் தான் இப்படி சோதிக்கிறியோ, என்னை எல்லாருமே நல்ல விதமா பார்த்துட்டு இருக்காங்க, ஏமாத்திருக்கு என் மனசு இடம் கொடுக்கவே இல்லை, கூடிய சீக்கிரம் நம்ம இங்கிருந்து போயே ஆகணும்னு நினைக்கிறாங்க துளசி.
இவங்களை துளசி
ஓடி வந்ததும் அவங்க ஃப்ரெண்டு ஜெயாவுக்கு ஃபோன் அடிச்சு சொல்றாங்க. நடந்த விவரத்தையெல்லாம் சொன்னதும் ஏண்டி அதனால என்னடி நல்லதுதானுங்கிறாங்க. எது நல்லதுதான், அவர் என்கிட்ட பேசாத இருக்க வரைக்கும் எனக்கு பிரச்சனையே இல்லாம இருந்துச்சு, ஆனா இப்போ அவர் என்கிட்ட நெருங்கி பழகிறத நினைக்க நினைக்க பயமா இருக்கு. அவர் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணுன்னு நினைச்சு நினைச்சு அவர் என்கிட்ட நெருங்கி பழகும்போது எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு தெரியுமா, பயமாவும் இருக்கு, எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குங்கிறாங்க.
அவர்
இங்க பாரு துளசி, நீ தேவையில்லாம பயப்பட்டுட்டு இருக்கிற, அவர் என்கிட்ட நாளுக்கு நாள் நெருங்கி வர்றாரு, உண்மை என்னன்னு தெரிஞ்சா அவர் எப்படி எடுத்துக்குவாரு நினைச்சு பாரு.
அவங்க
அம்மாவும் என்னை ரொம்ப நம்புறாங்க, அவங்கள என்னால நேருக்கு நேர் பார்த்து கூட என்னால பேச முடியல தெரியுமா, அப்படியே குற்ற உணர்ச்சியா இருக்கு.
எனக்கு
நம்மளை நம்புறவங்களை ஏமாத்துறது எவ்வளவு பெரிய பாவம் செய்யாங்கிறாங்க.
துளசி
நீ சொல்றதெல்லாம் எனக்கும் புரியுது, உன்னோட நிலைமை தெரிஞ்சா அவங்களே கண்டிப்பா ஏத்துக்குவாங்க பாரு, இல்லையும் சந்தர்ப்பம் தான் உன்னையும் அங்க கொண்டு போய் சேர்த்திருக்கு, நீ அதை பெருசா தப்பா எடுத்துக்காத, இன்னும் கொஞ்ச நாள் போட்டுன்னு உன்னோட சூழ்நிலையை சொல்லி அவங்க கிட்ட மனசார மன்னிப்பு கேளு, கண்டிப்பா மன்னிச்சிடுவாங்க துளசி.
சூழ்நிலை
நீ சொல்றதை கேட்கும் போதும் மனசுக்கு தைரியமாவும் நம்பிக்கையாவும் இருக்கு, ஆனா நினைச்சு பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்குதுங்கிறாங்க. என்ன துளசி இது இன்னும் 6 நாள் தானே, எப்படியாவது சமாளிச்சிடும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம், நீ அங்க இருக்கிறதா உனக்கு ஷேப். ஜெயா உன்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்போ ஆறுதலா இருக்குங்கிறாங்க. சரி நீ தைரியமா இரு, எல்லாம் பாத்துக்கலாங்கிறாங்க. சரி நான் போனை வைக்கிறேன்ட்டு துளசி போனை கட் பண்றாங்க. அப்பதான் மலேசிய ஃப்ரெண்ட் ஒருத்தர் சிவாவை பாக்குறதுக்காக வர்றாங்க. உள்ளதா இருக்காங்க போங்கன்னு சொன்னதும் உள்ள போய் பாக்குறாங்க. என்ன சிவா என்ன மறந்துட்டீங்களான்னு கேக்குறாங்க. சிவாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன காலேஜ் ஃப்ரெண்டா நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. என்ன சிவா இப்படி மறந்துட்டீங்களே, மலேசியால நம்ம 2 பேரும் மீட் பண்ண. சிவா ஏதோ ஆமா ஆமாங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க.
பண்ணாமே அவங்க அம்மா
அம்மாவை கூப்பிட்டு அம்மா கிட்ட அறிமுகப்படுத்துறாங்க. இவர் தான் மலேசியா ஃப்ரெண்டு ராஜன்ங்கிறாங்க. ஓ அப்படியா தம்பி உட்காருங்க, பேரும் பேசிட்டு இருங்க, உட்காரு தம்பி, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஓடி வந்ததும் துளசி கிட்ட சொல்றாங்க, ஜனனி மலேசியாவிலேருந்து சிவாவோட ஃப்ரெண்டு வந்திருக்காரு, எல்லாம் மறந்து போச்சுன்னு யாருக்குமே தெரியாது, ஆனா கண்டிப்பா அந்த மலேசியா ஃப்ரெண்டு உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்ல, போய் எப்படியும் பேசி சமாளி, நான் காப்பி போட்டு உங்ககிட்ட கொடுக்குறேன், நீ எடுத்துட்டு போங்கிறாங்க.
ரெண்டு சிவாவுக்கு நீ
சரிங்கிறாங்க. துளசி பதட்டத்துல இருக்காங்க.
துளசி
அச்சோ அவர் முன்னாடி நான் போய் நின்னா நான் ஜனனி இல்லைன்னு கண்டிப்பா சொல்லிடுவாரு, நான் எப்படி சமாளிப்பேன்னு தெரியலையே, ஓ கடவுளே ஏன் தான் நீ இப்படி சோதிக்கிறியோன்னு நினைச்சிட்டு இருக்காங்க துளசி.
சி
ஜனனி இந்த சிவாவோட ஃப்ரெண்டுக்கு இந்த காப்பியை கொட்டி கொடு, நான் இங்க இருக்கிற வேலையை நான் பாத்துக்கிறேன் போமா அப்படின்னு சொல்லி காப்பியை கொடுத்து அனுப்புறாங்க. துளசியும் அந்த காப்பி எடுத்துக்கிட்டே அப்படியே புதுக்கு புதுக்குன்னு வந்துட்டு இருக்கிறாங்க. ராஜனுக்கு காப்பியை கொடுக்குறாங்க. காப்பியை வாங்கினதும் இவங்க யாருன்னு கேட்குறாங்க. இவங்க தான் என் ஒய்ஃப் ஜனனின்னு சொல்றாங்க சிவா. ஐயோ போச்சு, நல்லா மாட்டிக்கிட்டேன், இவர் எல்லா உண்மையும் உடைக்க போறாரு, நான் எப்படி என்ன சொல்லி சமாளிப்பேன்னு தெரியலையே அப்படின்னு பெருமூச்சு வாங்குறாங்க துளசியை பார்த்ததும் ராஜன் கேட்குறாங்க, நீ என்ன நம்ம ஊர் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டியான்னு கேட்குறாங்க.
துளசி
டே இவங்க மலேசியாங்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போ மலேசியாவில் நான் இவங்களை மீட் பண்ணல, அதனால எனக்கு இவங்களை யாருன்னு தெரியலேன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க ராஜன்.
இப்போதான்
பெருமூச்சு அடங்க அப்பாடா எப்படியோ நல்ல வேலை, நீங்க இவரும் பார்த்ததில்ல போல இருக்கு, தப்புச்சோன்னு நினைக்கிறாங்க துளசி.
ஜன
ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னீங்களே, அது இவங்க தானான்னு ராஜன் கேட்குறாங்க.
சி
ஆ சொன்னனால இவங்க தாங்கிறாங்க சிவா. ஏன் தம்பி சிவா உங்களுக்கு ரொம்ப பழக்கமான்னு கேட்குறாங்க சிவாவோட அம்மா.
வா ஒரே
ஒரு நாள் தாமா நாங்கள் மலேசியாவில் 2 பேரும் சந்திச்சோம், ஒரே ஊருங்கிறதுனால நாங்கள் 2 மணி நேரத்துக்கு மேலே பேசிட்டே இருந்தோமா.
அவங்க
கல்யாணம் பண்ணிக்கிறதாவும் கல்யாணம் பண்ணிக்க போற அறிமுகப்படுத்துறதாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கான டைம் கிடைக்கல, சரின்னு நான் கிளம்பி வந்துட்டேன். நான் மலேசியாவில் வந்து இங்கே வந்ததுக்கு அப்புறமா சிவா ஊர்ல இருக்காங்கன்னு வந்து சொன்னாங்க. சரி அதுதான் வந்ததே வந்தமே பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேங்கிறாங்க ஜனனி.
ஜன்
நீங்க மலேசியாவில் எங்க இருந்தீங்கன்னு கேட்குறாங்க.
நீ
நீங்க சிவாவை எங்க மீட் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க துளசி. அவங்க ஒரு ஊரை சொல்றாங்க. ஆ அதே ஊர்ல தான் நானும் இருந்தேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க துளசி.
எங்க உங்க ஃப்ரெண்டு சிவாவை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு எங்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்குறீங்களே, நீங்க அவர்கிட்ட பேசுங்கன்னு சொல்றாங்க துளசி.
அட ஆமாங்க, நீங்க அந்த ஊர்னு சொன்னதும் நான் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலான்னு நான் உங்களை கேட்டேன். சரிங்க சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜன் கிளம்பி போறாரு.
ஏமா
ஜனனி நீ அந்த ஊர்ல இருந்தியே, அப்ப நீயும் சிவாவும் லவ் பண்ணும்போது வெளியூரெல்லாம் போவாங்கன்னு சொல்லுவாங்களே முன்னாடி, அப்படி நீங்க 2 பேரும் வெளியில எங்கேயாவது சுத்தி பார்த்திருக்கீங்களான்னு கேக்குறாங்க சிவாவோட அம்மா.
கல்யாணத்துக்கு அச்சோ
அத்தை என்ன இது, அவர் உங்க பிள்ளை, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லி சமாளிச்சுட்டு போயிடுறாங்க துளசி. சிவா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, நான் மலேசியால இருந்ததை பத்தி எல்லாருமே வந்து சொல்றாங்க, ஆனா எனக்கு ஒரு துளி கூட ஞாபகமே இல்லையம்மா, என்னம்மா பண்றதுங்கிறாங்க.
ஏய்
ஜனனி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ, அவளும் மலேசியாவில இருந்து தானே வந்திருக்கா, நீங்க 2 பேரும் போன இடம் வந்த இடம் லவ் பண்ணது இது எல்லாம் அவகிட்ட நீ கேட்டீங்கன்னா அவ சொல்லிட போறா,
அதுக்கப்புறம் உனக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆமால்ல சரி ஜனனியவே கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. துளசி வரட்டு வரட்டுன்னு பார்க்குறாங்க. துளசி வந்ததும் உங்க வா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு கூப்பிடுறாங்க.
ஐயோ
ஐயோ என்ன கேட்க போறாரோ தெரியலையே அப்படின்னு துளசி பயந்துக்கிட்டே போய் பக்கத்தில் உட்கார்றாங்க. ஜனனி, மலேசியாவில் நம்ம ரெண்டு பேரும் எங்கெல்லாம் போனோம் என்னெல்லாம் பேசணும் எனக்கு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை, அதில் கொஞ்சம் ஏதாவது சொல்ல கொஞ்சமாச்சும் ஞாபகம் வருதான்னு பார்க்குறேங்கிறாங்க. அச்சோ இப்படி வசமாக மாட்டிக்கிட்டோமே என்ன செய்யறது, சரி என்ன சொல்லி சமாளிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு இங்கே பாருங்க பழசையெல்லாம் நினச்சா நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா தூங்கி எழுந்திரிச்சு ரெஸ்ட் எடுங்க, ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பழைய நினைவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நல்லா
இப்போ இதையெல்லாம் நினச்சி குழப்பத்தோடு இருந்தீங்கன்னா மறுபடியும் நினைவுகள் மறக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பற்றி எதையுமே யோசிக்காதீங்க. நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சு ரெஸ்ட் எடுங்க, காலையில் உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேங்கிறாங்க. அப்படியா, நீ நிச்சயமாக காலையில் என்கிட்ட கண்டிப்பாக சொல்லுவியான்னு கேட்குறாங்க. ஆமாங்க காலையில் சொல்கிறேங்கிறாங்க ஜனனி. ஐயோ பழசியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரே, நான் எப்படி சொல்லி சமாளிப்பேன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலையே. சரி என்ன பண்ணலாம், சரி ஜனனியோட சூட்கேஸ் தான் இங்கே இருக்குல்ல, அதை திறந்து பார்த்தா அவங்கள பற்றி ஏதாவது டீட்டெயில் தெரியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிவா தூங்குனதுக்கப்புறமா சூட்கேஸை போய் எடுத்து திறந்து பார்க்குறாங்க.
அந்த
அதுக்கு நம்பர் தெரியாதனால முழிச்சிட்டே உட்காந்துருக்காங்க. இதுக்கு நீ எப்படி நம்பர் போட்டிருப்பாங்கன்னு தெரியலையே, திறக்க முடியலையேன்னு தவிக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இதை திறக்கவே முடியல. சரி எப்படியும் சமாளிக்கலாம் அப்படின்னு மறுபடியும் அந்த சூட்கேஸ் கொண்டு அங்கேயே வச்சிடுறாங்க. சிவா காலையில் எழுந்திரிச்சதும் மாத்திரை சாப்பிடலான்னு மாத்திரை எடுக்கிறாங்க. அந்த மாத்திரை நழுவி கட்டில் கடியில் விழுந்துருது.
கட்
கட்டில் கடியில் சிவா தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஜனனி குளிக்கிறதுக்கு போறாங்க. தேடி எடுத்ததும் மறுபடியும் டைம் அலாரம் வைக்கலான்ட்டு சிவா கீழே விழுந்த கடியாரத்தை சரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் குளிச்சதும் பாத்ரூம்ல இருந்து வெளியில வந்து ஹேட்டர் போட்டு அப்படியே தலையணத்திக்கிட்டு இருக்காங்க.
சிவா
துளசியை பார்த்ததும் அப்படியே தன்னை மறந்து உட்காந்துருக்காங்க. சில மாதிரி இருக்கிற துளசியை பார்த்ததும் சிவா மனசு மாறுது. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.